அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, நம்மளுடைய உள்ளத்தை நம்முடைய இஸ்லாத்தின் பால் இன்னும் இந்த வழிபாட்டின் பால் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இந்த துவாவை ஓதக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். முஸ்லீம்லே 51 61வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. என்ன அந்த துவா? நபி அவர்கள் என்ன துவாவை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள் என்று பார்த்தால், அல்லாஹும்ம முசர்ரிஃபல் குலூப் சர்ரிஃப் குலூபனா அலா தஆத்திக, அல்லாஹும்ம முசர்ரிஃபல் குலூப் சர்ரிஃப் குலூபனா அலா தஆத்திக. இந்த துவாவை நாம் ஓதக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். அதிகம் அதிகமாக ஓதக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இறைவா, உள்ளங்களை திருப்புபவனே, எனது உள்ளத்தை உனது வழிபாட்டின் பால் திருப்புவாயாக. அல்லாஹுடன் நாம் கேட்க வேண்டும். நாம் அல்லாஹிற்கு வழிபட வேண்டும் என்று சொன்னால், நாம் அல்லாஹிற்கு இபாதத் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹுடைய உதவி தேவை, அல்லாஹுடைய ரஹ்மத் தேவை. நாம் அல்லாஹுவிடத்தில் இப்படியாக கேட்க வேண்டும். அல்லாஹும்ம முசர்ரிஃபல் குலூப் சர்ரிஃப் குலூபனா அலா தஆத்திக. இறைவா, உள்ளங்களை புரட்டுபவனே, எனது உள்ளத்தை உனது வழிபாட்டின் பால் திருப்புவாயாக, உனது வழிபாட்டின் பால் நிலைத்திருக்க செய்வாயாக என்று நாம் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். ஏன் தெரியுமா? நபி அவர்கள் ஒரு முறை சொல்கிறாங்க, இந்த மனிதனுடைய உள்ளம் இருக்கு இல்லையா, அது அல்லாஹுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் இருக்கு. அரசுலா சொல்கிறாங்க, இந்த ஆள்காட்டி விரலையும் இந்த நடு விரலையும் காட்டி இந்த இரண்டு விரல்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உள்ளத்தை வைத்திருக்கின்றான். அவன் இந்த உள்ளத்துடைய கட்டுப்பாட்டை வைத்திருக்கின்றான். அவன் தான் நாடியோரை நேர்வழியில் திருப்புகிறான், தான் நாடியோரை வழிகட்டில் விட்டு விடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியாக சொல்லி காட்டுறாங்க. அதுதான் அல்லாஹ்விடத்தில் நாம் எப்படி துவா கேட்கிறோம்? இறைவா, உள்ளங்களை புரட்டுபவனே, உள்ளங்களை திருப்புபவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின் பால் உனது வழிபாட்டின் பால் திருப்புவாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமாக கேட்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இந்த துவாவை நீங்கள் கண்டிப்பாக மனனம் செய்து அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். இறைவா, உள்ளங்களை திருப்புபவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்திலே நிலைத்திருக்க செய்வாயாக, உனது வழிபாட்டின் பால் நிலைத்திருக்க செய்வாக, இந்த இஸ்லாத்திலே நிலைத்திருக்க செய்வாயாக. என்னுடைய உள்ளத்தை நான் வாழும் பொழுதும் இன்னும் நான் மரணிக்கிற காலம் வரைக்கும் இந்த இஸ்லாத்திலேயே நிலைத்திருக்க செய்வாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக இந்த பிரார்த்தனையை செய்யக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். ரசூல்லா சொல்கிறாங்களே, இரண்டு விரல்களுக்கு மத்தியில் அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்று. இன்னொரு முறை ரசூல்லா சொல்கிறாங்க, ஒரு மனிதன் சொர்க்கத்தின் விளிம்பிலே இருப்பான், ஆனால் அவன் ஒரு தீமையான காரியத்தை செய்து பாவத்தை செய்து அவன் நரகத்திற்கு சென்று விடுவான். அதே போல இன்னொரு மனிதனை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதன் நரகத்தின் விளிம்பிலே இருப்பான், ஆனால் அவன் ஒரே ஒரு நன்மையை செய்து அவன் சொர்க்கவாசியாக மாறிவிடுவான் என்று. அப்போ நாம் எல்லா நேரங்களிலும் அல்லாஹுடைய உதவி நமக்கு தேவை. அல்லாஹுல இந்த துவாவை கண்டிப்பாக மனனம் செய்து அல்லாஹுல கேளுங்கள். அல்லாஹும்ம முசர்ரிஃபுல் குலூப் சர்ரிஃப் குலூபனா அலா தாத்திக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.